Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இன்றைக்கு எத்தனையோ ஆசீர்வாதங்களை நன்மைகளை நம்ம பார்த்திருப்போம். ஆனா நோவாவுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் கர்த்தர் கொடுத்த அநேக ஆசீர்வாதங்கள் நம்ம வேதத்துல பார்க்கிறோம். நோவாவுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் கர்த்தர் கொடுத்த அநேக ஆசீர்வாதங்கள் நம்ம வேதத்துல பார்க்கிறோம். 3 வித ஆசீர்வாதங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். புலம்பல்ல வாசிக்கும் போது ஆண்டவருடைய கிருபைகள் எப்படி இருக்குன்னா, காலை தோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, நம்ம நிர்மூலமாகாம இருப்பது தேவனுடைய கிருபையே. ஹல்லேலூயா. வேதத்துல பாத்தீங்கன்னா கிருபை பெற்றவர்கள் அநேகர் உண்டுங்க. தேவனுடைய அந்த கிருபை என்ற வார்த்தைக்கு இரக்கம், தயை, கருணை, மன்னிப்பு, அன்பு, அருள் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. கிருபைன்னா என்ன? தகுதியற்ற ஒருவர் மீது தேவன் காண்பிக்கிற தயவு தாங்க கிருபை. தகுதியற்ற, தகுதி இல்லாத ஒருவர் மீது தேவன் காண்பிக்கிற தயவு தாங்க கிருபை. இன்னைக்கு கிருபை கிருபைன்னு பேசுகிறோம். நம்ம ஆண்டவர் யாருங்க? கிருபை. நோவாவுக்கு கிருபை கிடைச்சது, தேவனுடைய கண்கள்ல கிருபை கிடைச்சதுங்க. ஹல்லேலூயா. அவரை நம்பி பூமியில தேவன் ஒரு பொறுப்பை கொடுத்தாரு. கொப்பேறு மரத்துல ஒரு பேழையை உண்டாக்கும்படி ஒரு பொறுப்பை கொடுத்தாரு. கிருபை பெற்றவரா இருந்தார். தேவனுடைய கண்கள்ல கிருபை பெற்றவரா இருந்தாரு. தேவன் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, மனுஷர் பூமியின் மேல் பெருக்க துவக்கி அவர்களுடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருந்தது? மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகி இருந்தது. ஆனா தேவனுடைய கிருபை நோவா மேல வந்ததுங்க. அவருடைய குடும்பத்து மேல தேவன் எவ்வளவு கிருபையா இருந்தார் பாருங்க. தய வைத்திருந்தார், அன்பு வைத்திருந்தார் பாருங்க. ஹல்லேலூயா. கிருபை ஒரு அருமையான பாதுகாக்கிற வேலி. கிருபை நம்ம சூழ்ந்து கொள்ளும் போது அங்க அடைக்கலமும் பாதுகாப்பும் இருக்குங்க. அந்த கிருபை ஒரு மனுஷனையும் சூழ்ந்து கொள்ளும் போது அங்க என்ன இருக்குமா, ஒரு மனுஷனையும் அவனுடைய குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்ளும் போது அது பாதுகாக்கிற வேலி மட்டும் இல்ல, அங்க பாதுகாப்பும் அடைக்கலமும் இருக்குங்க. என்ன இருக்கும்? பாதுகாப்பும் அடைக்கலமும் இருக்கும். ஒரு மனித தேவனுடைய கிருபையை அற்பமாக எண்ணி மனம் போன போக்கில் வாழ்வார்கள் என்றால் கர்த்தர் அந்த கிருபையை அவனை விட்டு விலக்குவார். கர்த்தர் அந்த கிருபையை அவனை விட்டு விலக்குவார். வேதத்துல தேவனுடைய கிருபை இழந்த சவுல்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய கிருபை போக்கடித்த யோனான்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் நானும் தேவனுடைய கண்கள்ல கிருபை பெற்றவர்களா இருக்கணுங்க. தேவனுடைய தயவு, அன்பு, இரக்கத்தை பெற்றவர்களா இருக்கணுங்க. நீங்களும் நானும் கருணையை பெற்றவர்களா, அருளை பெற்றவர்களா இருக்கணும்ன்று தான் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு இந்த வார்த்தையை கொடுத்துட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya. மூன்று காரியங்களை தேவன் தன்னுடைய குடும்பத்துக்கு, இங்க நோவாவோட குடும்பத்துக்கு தேவன் பார்த்தாரு. அவருடைய குடும்பம் முழுவதுக்கும் தேவன் தெய்வீக ரட்சிப்பை கட்டளையிட்டாருங்க. நோவாவுடைய குடும்பத்துக்கு தேவன் முதலாவது தெய்வீக ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிட்டார். ரெண்டாவது, அவர்களை பற்றிய பயத்தை சகல ஜீவராசிகளுக்கும் தேவன் ஏற்படுத்தியிருந்தார். அதனாலதான் இந்த ஜலப்பிரளயம் வந்து பூமி அழிக்கும் போது நோவா அநேகருக்கு போய் சுவிசேஷத்தை சொல்லியிருப்பாரு. கர்த்தர் 40 நாள் மழை வர பண்ண போறாருன்னு சொல்லி. அநேக ஒருத்தர் கூட மனம் திரும்பல, ஒருத்தர் கூட மனம் திரும்பி பேழைக்குள் பிரவேசிக்கவே இல்லைங்க. ஆனா ஜீவராசிகளுக்கெல்லாம் போய் சொல்லும் போது, அந்த பேழையில ஏற்றும் போது அவர்களை பற்றி பயத்தை சகல ஜீவராசிகளுக்கு ஏற்படுத்தினார். ஏன் வேதத்துல பாத்தீங்கன்னா தானியேல் சிங்க கெபியில போடும்போது ராஜா வந்து கூப்பிடும்போது சொல்லுவார், தானியேலே, நீ இடைவிடாம ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா? ஆமாம் ராஜாவே, சிங்கங்களின் தேவன் தம்முடைய தூதன் அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். எத்தனை ஜீவராசிகள், எத்தனை மிருகங்கள் அந்த பேழைக்குள்ள ஏறினது பாருங்க. ஆனா தேவன் அந்த ஜீவராசிகளுக்கு நோவாவை குறிச்சு, அந்த குடும்பத்தை குறிச்ச பயத்தை தேவன் அந்த ஜீவராசிகளுக்கு ஏற்படுத்தியிருந்தார். ஒரு ஜீவனும் ஒரு மிருக ஜீவனும் அவரை பட்சித்து போடாதபடிக்கு அப்படிப்பட்ட ஒரு பயத்தை ஜீவராசிகளுக்கு தேவன் உண்டு பண்ணினார். மூணாவது, தேவன் அந்த குடும்பத்தார் மேல அளவற்ற கிருபை பாராட்டினாருங்க. அளவற்ற கிருபையை அன்பை பாராட்டினாருங்க. பாருங்க, என்னைக்கு ஒரு சிமெண்ட் ஷீட்டோ இல்லை தகர ஷீட்டுக்குள்ள இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் மழை பெய்யும் போது என்னங்க, நல்லா இந்த ரூம்குள்ள நம்ம இருக்கும்போது அந்த மழை சத்தம் எப்படி இருக்கும்? நோவா பேழைக்குள்ள இருக்கும்போது இரவும் பகலும் தேவன் உள்ள விட்டாருன்னு இருக்கும், கதவை அடைத்தாருன்னு இருக்கும். அந்த மழை சத்தத்தை நிச்சயம் நோவா கேட்டிருப்பார், அந்த குடும்பத்தார் கேட்டிருப்பாங்க, மிருக ஜீவன்கள் கேட்டிருக்கும். இரவு பகலும் தேவன் அவர்களுக்கு பாராட்டின கிருபை பெரியதுங்க. தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பாராட்டின கிருபை பெரியதுங்க. இன்னைக்கு சவுலை போல நம்ம இல்லாதபடிக்கு, சவுல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனான்னு கர்த்தருடைய வார்த்தையை அவன் புறக்கணிச்சான்னு வேதத்துல வாசி. புறக்கணித்தபடியால் கர்த்தர் தம்முடைய கிருபையை அவனை விட்டு விலக்கினார். தம்முடைய கிருபை அவனை விட்டு விலக்கினார். அது மட்டும் இல்ல, அதை தொடர்ந்து இந்த கிருபையை போக்கடிக்கும் போது வருகிற காரியம் என்ன தெரியுங்களா? அவனை விட்டு விலக. அதை தொடர்ந்து பொல்லாத ஆவி சவுலை பிடிச்சது. சாத்தான் அவனை பிடிச்சான். பொல்லாத ஆவி அவனை பிடிச்சது. 2 சாமுவேல் 7:15 வாசிக்கும் போது, உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து என் கிருபையை விலக்கினது போல அவனை விட்டு விலக்கமா. யார? தாவீதை விட்டு விலக்க மாட்டேன். சவுலை விட்டு விலக்கிறது போல நான் தாவீதை விட்டு விலக்க மாட்டேன்னு வாசிக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தாவீது மேல தேவனுடைய கிருபை இருந்ததுங்க.
சவுல் அந்த கிருபையை விட்டு தேவன் விலகினாருங்க. சவுல் மேல இருந்து அந்த கிருபை விட்டு விலகுனது. பொய்யான யோனால வாசிக்கிற பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர் தங்களுக்கு ஒரு கிருபையை போக்கடிக்கிறார். பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர்களா இராதபடிக்கு தேவனுடைய இரக்கத்தை பெற்றவர்களாய், கிருபையை பெற்றவர்களாய், அன்பை பெற்றவர்களாய், தயவை பெற்றவர்களாய், தகுதியற்ற பிள்ளைதான் ஆண்டவரே, நான் தகுதியற்றவன் தான் ஆண்டவரே, நான் தகுதியானவன் கிடையாது ஆண்டவரே. உங்க சமூகத்துல உங்க கிருபை ஒவ்வொரு நாளும் என்னை நிர்மூலமாகாதபடிக்கு உயிரோடு காக்கிற கிருபை, என்னை வழி நடத்துகிற கிருபை ஆண்டவரே, என்னை ஒவ்வொரு நாளும் உங்க சமூகத்துக்கு முன்பாக கொண்டு வருகிற அந்த கிருபை பெரியது ஆண்டவரே. போக்குல வரத்துல என்னை காக்கிற கிருபை பெரியது ஆண்டவரே. அந்த தேவன் எனக்கு பாராட்டின அந்த மன்னிப்பு பெரியது ஆண்டவரேன்னு நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லணும். வேதத்துல அநேக நீதிமான்கள் உண்டு, பரிசுத்தவான்கள் உண்டு, தேவனுடைய கிருபை பெற்றவர்களா இருந்தார்கள். இன்றைக்கும் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய கிருபையை நம்ம போக்கடிக்கிறவர்களா இல்லாதபடிக்கு, வார்த்தையை புறக்கணிக்கிறவர்களா இல்லாதபடிக்கு, நோவாவுக்கு தேவனுடைய கண்கள்ல கிருபை கிடைச்சது. அவருடைய ரட்சிப்பை தேவன் அவருடைய குடும்பத்துக்கு கொடுத்தது போல ஆண்டவரே எனக்கும் என் குடும்பத்துக்கும் தெய்வீக ரட்சிப்பை கொடுங்க, பாதுகாப்பை கொடுங்க. உங்களுடைய கிருபை என் மேலே, என் குடும்பத்து மேலே, என் சபை மேலே, கர்த்தர் கொடுத்த ஊழியத்து மேலே தங்கி இருக்கட்டும்னு கேட்கணும். ஹல்லேலூயா. சகல ஜீவராசிகளுக்கும் அவர்களை பற்றி பயத்தை உண்டு பண்ணார். இன்றைக்கு தேவனுடைய கிருபை நம்ம மேல இருக்குமானால் சுற்றி இருக்கிற ஜனங்கள் நம்மளை தீண்டாதபடிக்கு தேவனுடைய பயம் அவர்களை சுற்றி இருக்கும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. மூன்றாவது, தேவனுடைய குடும்பத்தார் மேல அளவற்ற கிருபை பாராட்டினார். இன்றைக்கு உங்க மீது, உங்க குடும்பத்து மீது, உங்களோட ஊழியங்கள் மீது, கர்த்தர் கொடுத்த ஊழியத்து மேல, பிள்ளைகள் மேல, சபை குடும்பங்கள் மேல தேவன் அளவற்ற கிருபையை பாராட்டுவது நிச்சயமே. கண்களை மூடி. நல்ல தகப்பனே ஆண்டவரே, நீர் நோவாவுக்கு அவர்களை மனுஷர்களோட அக்கிரமம் பூமியில பெருகினதென்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தம் பொல்லாததே என்று கண்டீங்க ஆண்டவரே. இந்த அக்கிரமம் பொல்லாத காரியங்கள் எங்களுக்குள் இருக்குமானால், என் குடும்பத்துக்குள் இருக்குமானால் ஆண்டவரே, நாங்கள் அதை விட்டு உம்முடைய கிருபை நாங்கள் பெற்றுக்கொள்ளும். அந்த கிருபைக்குள்ள நாங்கள் வருகிறோம், அந்த மன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். என்னை எங்கள் பிள்ளைகளையும் மன்னிச்சிருங்கப்பா, என் குடும்பத்தாரை மன்னிங்க ஆண்டவரே. பொல்லாததென்று கர்த்தர் கண்டீங்க ஆண்டவரே. அப்படி இருந்தும் ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்கள் நோவாவுக்கும் அந்த குடும்பத்துல இல்லை நின்று கண்டதுனால நோவாவுக்கு உம்முடைய கண்கள்ல கிருபை கிடைச்சது ஆண்டவரே. அந்த அக்கிரமம் பொல்லாத காரியம் நோவாவுக்குள் இல்லப்பா, இல்லாததுனால அவர் பெரிய தேவனுடைய கிருபை பெற்றுக்கொண்டார் ஆண்டவரே. இன்னைக்கு ஆண்டவரே அந்த மன்னிப்பு, அந்த கிருபை, அந்த தயவு, அந்த அன்பு, அருள் என் மேல இருக்கட்டும் ஆண்டவரே. எங்களை மன்னிச்சிருங்க ஐயா. எங்க குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க, பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. என்னாலும் உங்க கிருபையை நாங்க ருசி பார்க்கிறவர்களா இருக்க உதவி செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. 40 நாள் இரவும் ஆண்டவரே பகலுமா பெய்த மழையில குடும்பத்தார் காக்கப்பட்டார்கள். பேழை அரராத் மலையில வந்து தங்கினது போலும் அந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் இந்த குடும்பத்தை நீங்க பாதுகாத்தீங்க ஆண்டவரே. அது பாதுகாத்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். அப்படியே ஆண்டவரே ஜீவ காலமெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. குற்றம் குறைகள் இருக்கும் அண்ணி ஆண்டவரே, குற்ற குறைகளோடு நிற்கிறவங்க எங்களை நீங்க மன்னிச்சிருங்கப்பா. இந்த கிருபை ருசி பார்க்க உதவி செய்யுங்க. அப்படியாப்பட்ட தாவீது அந்த கிருபை ருசி பார்த்து கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று ருசி பார்த்தார் ஆண்டவரே. அவர் நல்லவர், அவர் கிருபை ருசி பாருங்கள். அவர்கள் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷ பாக்கியவான். பாக்கியமான வாழ்க்கை வாழணும்னா உம்முடைய கிருபை நாங்கள் ருசி பார்க்க உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என்னுடைய பிள்ளைகளே, தேவ கிருபை பெரியதுங்க. தகுதி இல்லாத நமக்கு தேவன் பாராட்டினது தயங்க, அதாங்க கிருபை. இந்த கிருபை ஒரு நாளும் நம்ம இழந்துடாதபடிக்கு, போக்கடிக்காதபடிக்கு, அதை காத்துக்கொள்ள ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும்படி கர்த்தர் நமக்கு இந்த வார்த்தை கொடுத்திருக்கார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, தகுதியற்ற என்ன நினைச்சிங்களா ஆண்டவரே, தகுதியற்ற என்னை நடத்துகிறீங்களாப்பா, தகுதியற்ற என்னோட எனக்கு துணையா இருந்து என்னோட கூட ட்ராவல் பண்றீங்களா ஆண்டவரே, என்னாலும் என்னோடு கூட இருக்கிற அன்பு தகப்பனுக்கு நன்றின்னு சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்தருள்வார். God bless you. Have a blessed day.